இன்னும் ஒரு சிலருக்கு விக்கல் அதிகமாக இருக்குது, கேஸ்ட்ரைட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, நெஞ்சு பகுதியில் ஒரு துடிப்பு இருக்குது, இதுவுமே நரம்புகள் அதாவது வேகஸ் நர்வ்லாம் பாதிக்கப்படுறதுனால வரக்கூடியது தான். அப்போ மொத்தமாக நம்ம உடலில் நரம்புகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்னென்ன செய்யணும்? ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஏதோ ஒரு வழினால் வருதுன்ட்டு. ஸோ நரம்புகள் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம். இதை தாண்டி நம்ம உடலில் இருக்கக்கூடிய சில நோய் நிலைகள்னாலையும் நரம்புகள் பாதிக்கப்படலாம். நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னா இந்த சுகர் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ். இந்த டயபெட்டிஸ் நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக நரம்புகள் பாதிப்பு ஏற்படுது. கால் பாதங்கள் எரிச்சல் இருக்குன்னு சொல்லுவாங்க. மைல்டாக குண்டூசி வச்சு குத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, கண் பார்வை குறைபாடு ஏற்படுறதோ, உடலில் முன்னாடி இருந்த மாதிரி வேகமாக நடக்க முடியல, கை கால்களை அசைக்க முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம உடலில் சர்க்கரை நோய் அதிகமாகறதுனால நரம்புகள் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் தான்.